விமர்சனங்களை கடந்து முன்னேறி செல்லுங்கள். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரை மட்டும்தான். பாதைகளில் கவனமாக இருப்பவர்கள் பயணங்களில் திசை மாறி விடுகிறார்கள். பெற்றதை விட இழந்ததே அதிகம் கோபத்தால். நம்மை மதிக்காத இடத்தில் வேடிக்கை பார்க்க நிற்பது கூட அவமானம். நம்மிடம் இருப்பதிலேயே மிகப்பெரிய வியாதி மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட்டு பார்ப்பது. சிலரை இந்த உலகம் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ளும், அவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். சிலர் இந்த உலகத்தை அது எப்படி இருக்கிறதோ அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் புத்திசாலிகள். உங்கள் வார்த்தைகளை அடுத்தவர்களுக்கு பரிமாறும் முன் அதை சுவைத்து பார்த்துவிட்டு மற்றவர்களுக்கு பரிமாறுங்கள். தேவை உள்ளவரைதான் நீங்கள் தேடப்படுவீர்கள், தேவையில்லையெனில் தொலைக்கப்படுவீர்கள். எதற்கும் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். சரிப்பட்டு வராது என்பதை சரியாக பட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்காகவுமே இங்கு பலரின் வாழ்க்கை நகர்கிறது. பழி சொல்ல தெரிந்தவர் யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்.